ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்தடுத்து தொடர் தோல்விகளின் எதிரொலி. திடீரென நாடு திரும்பும் csk வீரர்கள். இனி வரும் போட்டிகளில் புதிய அணியோடு களமிறங்கும் csk. சற்றுமுன் வெளியான மிக முக்கியமான அப்டேட். அதாவது நடந்து வரும் இந்த ipl தொடரில் csk அணி தற்போது வரை மோசமான பெர்ஃபார்மன்ஸை தான் வெளிப்படுத்தி வருகிறது. இந்த வருட ipl தொடரில் முதல் போட்டியில் மும்பை அணியை வீழ்த்தியதற்கு பிறகு அடுத்ததாக தொடர்ச்சியாக நான்கு தோல்விகளை தழுவியிருக்கிறது. அதுவும் நேற்று முன்தினம் நடைபெற்ற பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் ஃபீல்டிங்கில் csk அணி மிகவும் மோசமாக செயல்பட்டு இருந்தது. இதற்கு முந்தைய ipl சீசன்களில் வெற்றிகரமான அணியாக இருந்த csk அணிக்கும் இந்த சீசனில் இருக்கும் csk அணிக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமே இந்த ஃபீல்டிங் தான். மேலும் csk அணியின் பேட்டிங்கை கூட அந்த அளவுக்கு குறை சொல்ல முடியாது. அது ஏனென்றால் கடந்த போட்டிகளில் டெஸ்ட் ஃபார்மட்டில் விளையாடி வந்த csk நேற்று முன்தினம் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதிரடியாக விளையாடி இருந்தது. அதுவும் குறிப்பாக நம்ம தல dhoni வெறும் மூன்று விக்கெட் விழுந்த போதே களத்திற்கு வந்து முழு பொறுப்பையும் அவரே ஏற்றுக்கொண்டு அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு இருந்தார். ஆனால் இடைப்பட்ட ஓவர்களில் டிவோன் கான்வே நிறைய பந்துகளை அடிக்க முடியாமல் திணறி வந்தார். அதாவது பதினான்காவது ஓவருக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பந்துகள் வரை ஒரு பவுண்டரி கூட csk அணியால் அடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு நேற்று முன்தினம் நடந்த போட்டியில் அந்த இடைப்பட்ட இருபத்தி நான்கு பந்துகளில் csk அணி திணறியதுதான் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இதனால்தான் இந்த போட்டியில் டிவோன் கான்வே அதிரடியாக ரிட்டையர் அவுட் செய்யப்பட்டார். மேலும் ஒருவேளை நேற்று முன்தினம் போட்டியில் மட்டும் csk அணி ஃபீல்டிங்கில் சரியாக செயல்பட்டு இருந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் அணியை நூற்றி அறுபது ரன்களுக்குள்ளாகவே கட்டுப்படுத்தி இருக்கலாம். அப்படி கட்டுப்படுத்தி இருந்தால் csk அணி எளிதாகவே வெற்றியும் பெற்றிருக்கும். ஆனால் csk அணியின் முக்கியமான நட்சத்திர வீரர்கள் பலரும் கைக்கு வந்த கேட்சுகளை தவறவிட அடுத்ததாக ஒரு சில பவுண்டரிகளையும் தவறவிட்டு மொத்தமாக ஃபீல்டிங்கில் சொதப்பி இருந்தனர். அது மட்டுமில்லாமல் csk அணியில் சீனியர் வீரராக இருக்கும் தல dhoni நேற்றைய முன்தினம் போட்டியில் அதிகபட்சமாக சிக்சர்களை விளாசி இருந்தார். ஆக இதிலிருந்தே தெரிகிறது csk அணியில் பெரிய ஷாட்டுகளை அடிக்கக்கூடிய வீரர்கள் அவ்வளவாக இல்லை என்று.
அதோடு dhoni யை நம்பிதான் இப்போதும் csk அணி இருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் ஆகும். இந்த நிலையில் இப்படி தொடர் தோல்விகளின் எதிரொலியாக தற்போது csk அணிக்குள் முக்கியமான அதிரடி மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. அதாவது தற்போது இந்த பாதி சீசனிலேயே csk அணியின் முக்கியமான நட்சத்திர வீரர்கள் csk அணியிலிருந்து கலட்டி விடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அப்படி கலட்டி விடப்படும் வீரர்களுக்கு பதிலாக நடந்து முடிந்த ipl ஏலத்தில் விலை போகாத முக்கியமான வீரர்களை csk அணிக்குள் கொண்டு வருவதற்கு csk நிர்வாகம் முடிவெடுத்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் இங்கிலாந்து அணியின் அதிரடி மன்னன் ஜானி பர்ஸ்டோ மற்றும் நியூசிலாந்து வீரர் கெயின் வில்லியம்சன் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணியின் நட்சத்திர பந்து வீச்சாளர் நவீன் உல்ஹக் போன்றோர்கள் csk அணியில் இணைய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த தகவல்கள் எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆனால் தற்போது தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் csk அணியை மறு சீரமைத்தால்தான் கண்டிப்பாக இந்த வருட ipl சீசனில் csk அணிக்கு பலன் கிடைக்கிறதோ இல்லையோ, அடுத்த வருட ipl சீசனிலாவது இந்த முடிவு csk அணிக்கு பலன் அளிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த முடிவுகளை csk அணி நிர்வாகம் கண்டிப்பாக எடுக்க இருக்கிறது என்றும் உறுதியாக சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இருக்கும் csk அணியில் உள்ள சில வீரர்களை களையெடுத்துவிட்டு புதிய வீரர்களை csk அணியில் சேர்ப்பது csk அணிக்கு சரியாக இருக்குமா, அல்லது இப்போது உள்ள வீரர்களை வைத்துக்கொண்டே csk அணியால் இனி வரும் போட்டிகளில் வெற்றி பெற முடியுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.